அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இரண்டாவது சென்னை yoga திருவிழாவின் இரண்டாம் நாளுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். மாண்புமிகு அமைச்சர் எம். சுப்பிரமணியம் அவர்களை ஹார்ட்ஃபுல்னெஸ் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். உங்களின் மதிப்புமிக்க நேரத்தை எங்களுடன் செலவு செய்ய ஒப்புக்கொண்டதற்கு நன்றி. நமது மாண்புமிகு அமைச்சர் எம். சுப்பிரமணியம் அவர்களை பற்றி கூற சிஸ்டர் மாலதி அழைக்கிறேன்.
தலை சிறந்த தலைவரும் அர்ப்பணிப்பும் மிக்க பொது சேவையாளருமான திரு மா. சுப்பிரமணியன் அவர்களை அறிமுகம் செய்து வைப்பதில் பெருமை அடைகிறோம். திரு மா. சுப்பிரமணியன் ஒரு சிறந்த வழக்கறிஞர், தொலைநோக்கு வணிகர் மற்றும் அர்ப்பணிப்புள்ள அரசியல்வாதி. அவர் தனது வாழ்க்கையை பொது சேவைக்காகவும் நமது சமூகத்தின் முன்னேற்றத்திற்காகவும் அர்ப்பணித்துள்ளார். தற்போது அவர் தமிழகத்தின் மக்கள் நல்வாழ்வுத்துறை மற்றும் மருத்துவத்துறை அமைச்சராக பணியாற்றுகிறார். மேலும் அவர் முன்னாள் மேயராகவும் சென்னை மாநகராட்சியை வழிநடத்தியுள்ளார். அவர் நமது மாநிலத்தின் மக்கள் வாழ்வின் மேம்படுத்தவும் நோக்கில் ஏராளமான சுகாதார முயற்சிகளை செயல்படுத்துவதில் முக்கிய பங்காற்றியுள்ளார். மா. சுப்பிரமணியன் அவர்கள் சாலை விபத்தொன்றில் நூலிழையில் உயிர் தப்பி இனி முன்பு போல் இயங்க முடியாது என்று மருத்துவர்களால் கைவிடப்பட்டவர். மன உறுதி, விடாமுயற்சி, தொடர் பயிற்சி இதன் காரணமாக நடப்பதற்கே சிரமம் என்கிற நிலையை மாற்றி ஓடத் தொடங்கி மருத்துவர்களை ஆச்சரியப்படுத்தினார். பிறகு மாரத்தான் ஓடத் துவங்கி எல்லோரையும் பெரும் வியப்புக்குள்ளாக்கினார். ஒன்றோடு நிற்காமல் தொடர்ந்து நீண்ட பயணம். இதுவரை 152 மாரத்தான்களை ஓடி பல்வேறு உலக சாதனைகளை புரிந்தார்.
இது மட்டுமல்லாமல் பல yoga ஆசனங்களையும் அறிந்துள்ளார். அவரின் தன்னம்பிக்கை எத்தகைய பலம் கொண்டது என்பதை விளக்கும் உன்னதமான படைப்புதான் ஓடலாம் வாங்க. நமது சுகாதார கொள்கைகள் பயனுள்ளவை மட்டுமல்ல, நிலையானதாகவும் இருப்பதை உறுதி செய்கிறது. அவரது தலைமையானது சவாலான காலங்களில் குறிப்பாக பொது சுகாதாரம் மற்றும் நலனுக்காக அவர் அர்ப்பணிப்பை காட்டுகிறது. அவரது தலைமையின் கீழ் தமிழ்நாடு சுகாதார உள்கட்டமைப்பு மற்றும் நோயாளி பராமரிப்பு சேவைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை கண்டுள்ளது. சமீபத்திய சுகாதார நெருக்கடிகளின் போது அவரது முன்முயற்சியாக அணுகுமுறைகள் பாராட்டத்தக்கது. மாற்றத்திற்கான பொது சுகாதாரம் மற்றும் நலனின் உண்மையான வீராங்கனை திரு மா. சுப்பிரமணியன் ஐயா அவர்களை வரவேற்க என்னுடன் இணைந்து கொள்ளுங்கள்.
இப்பொழுது மாண்புமிகு அமைச்சர் திரு எம். சுப்பிரமணியன் அவர்களை உரையாற்ற தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
யோக திருவிழா நிகழ்ச்சியில் பங்கேற்று எனக்கு முன்னால் உரையாற்றி சிறப்பித்து விட்டிருக்கிற தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளர் பெருமதிப்பிற்குரிய திரு எஸ். பிரகாஷ் அவர்களே, சத்யானந்தா yoga மையத்தின் சன்னியாசி ஸ்ரீவர்சி அவர்களே, கிருஷ்ணமாச்சாரியார் yoga அமைப்பைச் சேர்ந்த மரியாதைக்குரிய ஸ்ரீலேகா அவர்களே, சிவானந்தா yoga மையத்தைச் சேர்ந்த பெருமதிப்பிற்குரிய உமா நடராஜன் அவர்களே, yoga வாகினி yoga மையத்தைச் சேர்ந்த சரஸ்வதி வாசுதேவன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து வந்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய இனிய நண்பர் ஸ்ரீதர் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆடிட்டர் சுப்பிரமணியம் அவர்களே, பெருமதிப்பிற்குரிய கோல்டு டி பிரகாஷ் அவர்களே, மரியாதைக்குரிய மாநகராட்சி மன்ற உறுப்பினர் நண்பர் மோகன்குமார் அவர்களே, திரு கிருஷ்ணகுமார் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏறத்தாழ உலகின் 4 பகுதி நாடுகளில் 3 பகுதிகளில் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய அமைப்பு இந்த அமைப்பு என்று பெருமதிப்பிற்குரிய திரு பிரகாஷ் அவர்கள் சொன்னார்கள். உலகில் இருக்கிற நாடுகளில் 160 நாடுகளில் சத்தமில்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான அமைப்பு என்றும் மகிழ்ச்சியோடு சொன்னார்கள். yoga செய்யும் போதோ அல்லது meditation செய்யும் போதோ சத்தம் வரக்கூடாது, அதனால்தான் சத்தமில்லாமல் இது 160 நாடுகளில் மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறதோ என்னவோ தெரியவில்லை. உலக புகழ்பெற்ற அமைப்புகளில் ஒன்றாக இது இருந்து கொண்டிருக்கிறது. மணப்பாக்கத்தில் மக்களின் மன புழக்கத்தை தவிர்க்கிற வகையில் இந்த அமைப்பு மிக நீண்ட காலமாக இங்கே செயல்பட்டு வருவதாகவும் எடுத்து சொன்னார்கள். இந்த இடத்தை வாங்கும்போது ஒரு பொட்டல் காடாக இருந்தது. ஆனால் இது இன்றைக்கு ஒரு பசுமை நிறைந்த ஒரு சோலைவனமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது என்கின்ற வகையில் இந்த அமைப்பின் சிறப்புகளில் இதுவும் ஒன்று என்றால் அதிலே மிக இருக்காது. காரணம், நாம் நம்மை சுற்றி இருக்கிற இடத்தை பசுமையாக வைத்திருப்பதே உண்மையில் அந்த அமைப்பை நாம் எப்படி நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதற்கு அதுவே ஒரு சான்றாக இருக்கும். அந்த வகையில் மணப்பாக்கத்தில் இருக்கிற இந்த அமைப்பு என்பது இங்கே சென்னையில் இருக்கிற பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏன் எனக்கும் கூட இவ்வளவு நாட்கள் இதை தெரிந்து கொள்ளாமல் இருந்தது எவ்வளவு பெரிய தவறு என்று இங்கே வந்ததற்கு பிறகுதான் உணர்ந்தேன். இனிய நண்பர் ஸ்ரீதர் அவர்கள் எனக்கு நீண்ட கால நண்பர். அவர் ஏறத்தாழ ஒரு 30 ஆண்டுகளுக்கும் முன்னாலே நாங்கள் இருவரும் நடைபயிற்சி மேற்கொள்வது உண்டு. நடைபயிற்சிக்கு வந்தவர்கள் நந்தம்பாக்கம் வரை வந்து விட்டு சென்றிருக்கிறோம், மணப்பாக்கத்திற்கு வரவில்லை. அவர் எனக்கு முன்னாலேயே முந்திக்கொண்டு மணப்பாக்கத்துக்கு வந்து அவர் இன்றைக்கு இந்த பயிற்சிகளில் தன்னை முழுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். மரியாதைக்குரிய திரு பிரகாஷ் அவர்கள் சொன்னதைப் போல இந்த yoga, meditation போன்றவைகளினால் இன்றைக்கு ஏற்படுகிற மனமாற்றம், அதை மன இறுக்கத்தை போக்குகிற பல்வேறு வகைகளிலான அந்த உடற்பயிற்சிகள் இதன் மூலம் கிடைப்பது என்பது மனித வாழ்வில் எந்த அளவுக்கு அது பலன் தந்து கொண்டிருக்கிறது என்பதையும் இங்கே நாம் அனைவருமே நன்றாகவே உணர்வோம். காரணம், நீங்கள் எல்லாமே அனைவருமே இதில் பரீட்சார்த்த ரீதியாக உணர்ந்தவர்கள் என்பதாலே நிச்சயம் இதில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள் நீங்கள் உணர்ந்திருக்கக்கூடும். 2004ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 17ஆம் தேதி நான் சென்னையிலிருந்து மதுரைக்கு மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா, அந்த விழாவுக்கு சென்று கொண்டிருந்த சமயத்தில் திருச்சிக்கு அருகில் நாரணமங்கலம் என்கின்ற ஒரு கிராமத்தை நோக்கி எங்களுடைய வாகனம் பயணித்த சமயத்தில் எதிரில் வந்த ஒரு மிகப்பெரிய கண்டெய்னர் லாரியோடு எங்கள் வாகனம் மோதிய இடத்திலேயே என்னுடன் பயணித்த பெருமதிப்பிற்குரிய மாநகராட்சி மன்ற உறுப்பினர் திரு ஜம்புலிங்கம் என்பவர் சம்பவ இடத்திலேயே மரணம் அடைந்து விட்டார். அவர் மரணமடைந்தது கூட எனக்கு தெரியாத அளவுக்கு பெரிய அளவிலான விபத்து. என்னுடைய தலை பெரிய அளவில் பலத்த காயம் ஏற்பட்டு வலது கால் மூட்டு ஒரு 6 துண்டாக உடைந்து நொறுங்கியது. அப்பொழுது அன்று மாலை வந்த பத்திரிகைகளெல்லாம் மா சுப்பிரமணியன் கவலைக்கிடம் என்கின்ற செய்திகளை தாங்கித்தான் அந்த பத்திரிகைகள் வெளிவந்திருந்தது. அந்த அளவுக்கு மிக மோசமாக பாதிக்கப்பட்டு ஒரு 6 மாத காலம் படுத்த படுக்கையாக இருந்து கோல் ஊண்டி நடந்து பிறகு பல்வேறு வகைகளில் என்னுடைய அந்த நடைப்பயிற்சியை தொடங்கி தொடர்ந்து நடக்க ஆரம்பித்து பிறகு ஓடவும் ஆரம்பித்தேன். பெருமதிப்பிற்குரிய திரு பிரகாஷ் அவர்கள் சொன்னதைப் போல 2014ஆம் ஆண்டு நானும் நண்பர்களும் புதுச்சேரியில் இருக்கிற ஆரோவில் என்கின்ற பகுதியில் எனக்கு முதல் முதலில் இந்த 2004ஆம் ஆண்டு மருத்துவம் பார்த்த மருத்துவர்கள் சொன்னது, நீ இனிமேல் வாழ்நாள் முழுக்க வேகமாக நடக்கவும் முடியாது, தரையில் சமணம் போட்டு உட்காரவும் முடியாது என்றார்கள். இதையே ஒரு சவாலாக ஏற்று நானும் நண்பர் ஸ்ரீதர் அவர்களும் நினைவில் வாழும் திரு ராமானுஜம் போன்ற சகோதரர்கள் எல்லாம் yoga பயிற்சியில் ஈடுபட்டோம். yoga பயிற்சியில் ஈடுபட்டு மெது மெதுவாக எங்களுடைய இந்த பயிற்சியை மேற்கொண்டதன் விளைவாக 2004 விபத்து, 2006 2007 என்று நினைக்கிறேன். நான் சைதாப்பேட்டையில் மாநகராட்சி மன்ற உறுப்பினராகவும் வார்டு குழு தலைவராகவும் இருந்த சமயத்தில் ஒரு ஹீரோ ஹோண்டா ஷோரூம் திறப்பதற்கு என்னை அழைத்திருந்தார்கள். நான் அந்த நிகழ்ச்சிக்கு போனபோது ஒரு மருத்துவர் ஒருவர் வந்து, சார் என்ன உங்களுக்கு கவனம் இருக்கான்னு கேட்டார். சரியா ஞாபகம் இல்லைங்களாங்கன்னு. அப்போ அவர் சொன்னார், நான் தான் உங்களுக்கு கால் முட்டியெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணேன், அப்போ நான் உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணேன், அது மாதிரி நடந்துக்கிறீங்களா அப்படின்னாரு. என்ன சார் அட்வைஸ் பண்ணீங்கன்னு. அவர் சொன்னார், உங்களை தரையில் சமணம் போட்டு உட்காரக்கூடாதுன்னு சொன்னேன், வேகமாக நடக்கக்கூடாதுன்னு சொன்னேன், அதை ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படின்னாரு. இல்லை சார்னார். இல்லை சார்னு சொன்ன உடனே அவர் முகம்லாம் கொஞ்சம் சுருங்க ஆரம்பிச்சிச்சு. நான் மருத்துவர் இல்லை, நம்ம சொன்ன அட்வைஸை மீறிட்டானே அப்படிங்கிற மாதிரி என்ன இல்லைன்னு சொல்கிறாருன்னு ஒரு மாதிரியாக பார்த்தாரு. அப்புறம் அவர் முன்னாடியே ஒரு செகண்ட் சொல்லிட்டு பத்மாசனம் போட்டு காட்டினேன். பத்மாசனம் போட்டோன்னே ஒரு மாதிரி அலற ஆரம்பிச்சிட்டாரு. உட்காரவே கூடாதுன்னு சொன்னால் பத்மாசனம் போடுறாருன்னு சொல்லி ஒரு மாதிரி. அதுக்கப்புறமா கேட்டார், என்ன சார் இது, என்ன பண்ணீங்க அப்படின்னாரு. தொடர் பயிற்சி தாங்க, நான் இருக்கிற வீட்டு பக்கத்தில் ஒரு நண்பர் ஒருத்தர் எங்களுக்கு yoga மாஸ்டர் இருக்கார், அவர் பாஸ்கர்னு பேர். அவர் தொடர்ச்சியாக எங்களுக்கு அந்த பயிற்சி கொடுத்தாரு. இப்போ வந்து தரையில் சமணம் போடுற அளவுக்கு தேறி இருக்கிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் பத்மாசனம், சர்வாங்காசனம், இது மாதிரி எல்லா ஆசனமும் டெய்லியுமே போட தொடங்கணும். போட தொடங்கி நடக்க ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பித்தேன். நாங்கள் 2014 பாண்டிச்சேரியில் போய் ஒரு ஆரோவில்ல ஒரு மாரத்தானில் கலந்துக்கலான்னு போனோம். போய் ஒரு 30 நண்பர்கள், அந்த ஒரு 30 நண்பர்களில் அநேகமாக எனக்கு தான் வயசு அதிகம், 54 வயசு. அப்போ 54 வயசில் நான் மாரத்தான் போய் 21 கிலோமீட்டர் ஓடணும்னு முடிவு பண்ணோம். அப்போ எல்லா நண்பர்களும் சொன்னது, ஃபஸ்ட்டு மாரத்தானே 21 கிலோமீட்டர் நல்லதாக இருக்காது, ஒரு 10-5 ஓடிட்டு அதுக்கப்புறம் 21 ஓடலாமான்னாங்க. இல்லை இல்லை, 21 முயற்சி பண்ணலான்னு 21 ஓடணும். எல்லாருமே என்னை விட வயசு குறைவான அத்தனை பேருமே 3 மணி நேரம் 3.25 மணி நேரம் ஓடி முடித்தாங்க. ஏன்னா ஆரோவில் அந்த டெரெயின் வந்து அந்த சரளை கற்கள் நிறைந்தது, ஒரு மாதிரி புழுதி நிறைந்தது, மேடும் பள்ளமுமான சாலைகள். அதில் ஓடி முடித்த உடனே நான் என்ன பண்ணேன்னா, என்னோட டைமிங்னு பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 34 நிமிஷத்தில் முடித்தேன். மற்றவங்களாம் 3.25 மணி நேரம். நல்லா இருந்தவங்க, வயசு குறைவாக இருந்தவங்க அவ்வளோ நேரத்தில் ஓடினாங்க. 4 துண்டாக உடஞ்ச காலோட நம்ம ஓடி 2:34 முடிச்சிருக்கிறோம். இனிமேல் நமக்கு சாத்தியம்னு நினச்சி அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக ஓட ஆரம்பித்தேன். இப்போ உலகத்தில் வந்து ஒரு 12 நாடுகளில் 13 மாரத்தான் ஓடி இருக்கிறேன். London, Australia, Qatar, Italy, Norway, Athens, இந்த மாதிரி நாடுகளில் ஒரு 13 மாரத்தான் வெளிநாடுகளில் ஓடி இருக்கிறேன். வெளிநாடுகளில் மட்டும் இல்லை, இந்தியாவில் ஒரு 24 மாநிலங்களில் ஓடி இருக்கிறேன். இந்தியாவில் மொத்தம் 36 மாநிலம். என்னுடைய எய்ம் என்னன்னா, இந்தியா முழுக்க இருக்கிற 36 மாநிலத்திலையும் என்னுடைய கால் தடத்தை 21 கிலோமீட்டர் பதிய வைக்கணுங்கிறது. இது வரைக்கும் 24 மாநிலத்தில் முடிச்சிட்டேன். இன்னும் நார்த் ஈஸ்டில் ஒரு 5 மாநிலத்தில் மாரத்தானே நடத்தாமல் இருக்கிறாங்க. மிசோரம், அந்த மாதிரி நாகாலாந்து, அருணாச்சல் பிரதேஷ், சிக்கிம், இந்த இடத்துலலாம் நடத்தாமல் இருக்கிறாங்க. அங்கேயே நடத்தினா போய் ஓடிட்டு வந்துடுவேன். நார்த் ஈஸ்டில் ஒரு 2 மாரத்தான் மட்டும் போயிருக்கிறோம். இந்த அசாமில் கவுஹாத்திலையும் மணிப்பூரில் வந்து ஒரு இம்பால்ங்கிற ஊர்லேயும் போய் ஓடிட்டு வந்தோம். மீதி இன்னும் ஒரு 12 மாநிலம் ஓடிட்டோம்னா அநேகமாக இந்தியாவிலேயே 36 மாநிலங்கள்லேயும் ஓடின பெருமை அநேகமாக எனக்கு மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஏன் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் ஓடி முடிச்சுட்டு என்னுடைய சோசியல் இதில் சமூக வலைதளத்தில் பதிவிடுவேன். இளைஞர்களிடையே உடற்பயிற்சிக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன்னு சொல்லி இதை போட ஆரம்பித்தேன். போட ஆரம்பித்து 2 வருஷத்தில் 25 முடித்தேன், இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ். 3 வருஷத்தில் 50 முடித்தேன், ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ். 4 வருஷத்தில் 75 முடித்தேன், வேர்ல்டு ரெக்கார்டு. 5 வருஷத்தில் 100 முடித்தேன், 100 ஹானரரி டாக்டரேட்னு ஓடினதுக்காகவே விருதுகள் வர ஆரம்பிச்சது. நான் ஓடினது சர்க்கரை நோய்க்கு பயந்து. எனக்கு ஒரு 27 28 வருஷமாக சுகர் இருக்குது. இந்த சுகருக்கு பயந்து ஓட ஆரம்பித்து விருதுகள் வரிசையாக வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் தான் இதை வந்து ஒரு இதை போய் முடிச்சுட்டு சோசியல் மீடியாவில் போன உடனே நான் வெளியில் போகும்போது என்னை பார்க்குற யாரும் நீ முன்னாள் கவுன்சிலர், முன்னாள் மேயர், இல்லை இப்போ எம்எல்ஏ, இதெல்லாம் யாரும் சொல்கிறதில்ல. என்னை பார்க்குறவங்க அத்தனை பேரும் சொல், தோப்பாரா எங்கே பார்த்தாலும் ஓடுவார் அவர் போகிறாருன்றாங்க.
அதனால இது ஒரு பெரிய மகிழ்ச்சியாகவே சொல்லிட்டு இன்னொன்று சொல்லுவாங்க, சார் உங்களை பார்த்து நானும் நடக்க ஆரம்பிச்சேன் சார், இன்னைக்கு காலைல ஒரு 4 கிலோமீட்டர் நடந்தேன், போன வாரத்துலேருந்து எங்கள் அப்பாவையும் நடக்க வச்சுட்டேன் சார்னுவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கு சோஷியல் மீடியாலேயும் ஒரு 4-5 லட்சம் நண்பர்கள் இருக்கலாங்க. அதனால் பார்க்குற அத்தனை பேருமே எல்லா இடத்துலையும் ஓடுறது நடக்கிறதுங்கிறது நிறைய இடத்துல நடக்குது. அந்த வகையில் இந்த yoga ப்ராக்டிஸுங்கிறது, அது இந்த ஓடுறதுங்கிறது ஒரு பெரிய அளவில் மனநிறைவை தந்த விஷயம். யோகாவையும் தொடர்ச்சியாக பண்ணின்னு இருக்கிறேன். போன வாரம் கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ அமைச்சர் ஆகிட்டா ஓடுறதுக்கெல்லாம் நேரம் இருக்காதுன்னுவாங்க. காலையில் யாரும் எந்த வேலையும் பண்ணுறதில்ல. அதிகாலையில் 4லேருந்து 6 மணி வரைக்கும் யார் எந்த வேலை பார்க்க போகிறாங்க? எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் படுக்கையில் படுத்து புரண்டு நிற்க போகிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் போய் நாம் இதை பண்ணோம்னா அதுக்குமே ஒரு 2 பேர் விமர்சனம் பண்ணுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க. அதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல. என்னென்னா கவலை எதை பற்றி கவலைப்படணும்னா, யாருக்காவது நாம் பாதிப்பு ஏற்படுத்தினா எந்த வேலையாவது செய்யாம விட்டா கவலைப்படலாம். விடிகாலில் போய் எந்த வேலையும் யாரும் போய் 4லேருந்து 6 வரைக்கும் எந்த வேலையும் செய்ய போகிறதில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ சென்னையிலேருந்து சைதாப்பேட்டையிலேருந்து நான் வெளியூருக்கு எங்கேயாவது போகிறேன்னா காரில் வந்து அந்த போகும்போதே அந்த ஷூலாம் போட்டுன்னு வாக்கிங் ட்ரெஸ்ஸோடு தான் போவேன். போய் பூந்தமல்லியை தாண்டியோ அல்லது செங்கல்பட்டை தாண்டியோ ரோடை விட்டு இறங்கி காரை பின்னாடி வர சொல்லிட்டு ஒரு 10 கிலோமீட்டர் ஓடி முடிச்சுட்டு காரில் ஏறி போயின்னு இருப்பேன். இதில் வந்து எந்த பாதிப்பும் வரப்போகிறதில்ல. இது எந்த நேரத்தையும் நமக்கு வீணாக்க போகிறதில்ல. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை எனக்கு கோயம்புத்தூரில் கேஜி மருத்துவமனையில் ஒரு 30 கோடி ரூபாயில் மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் இனாகிரேட் பண்ணுறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. பொள்ளாச்சியில் வந்து இளம் தொழில் முனைவோர் மாநாடை தொடங்கி வைக்கிறதுக்காகவும் கூப்பிட்டுருந்தாங்க. ஒரே நாளில் 2 நிகழ்ச்சி. சரி, கோயம்புத்தூர் போகிறோம், முத நாள் சனிக்கிழமை போய் நைட்டு அங்கே தங்கிடுவோம் அப்படின்ட்டு சனிக்கிழமை நைட்டு போய் தங்கிட்டு காலையில் விடிகாலையில் டாப் ஸ்லிப்புக்கு போய் டாப் ஸ்லிப்லேருந்து தும்மம்பதி வரைக்கும் 21 கிலோமீட்டர் ஒரு விர்ச்சுவல் மாரத்தான் ஓடியே முடித்தேன். இப்போ 152வது மாரத்தான். அங்கே ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, இது வரைக்கும் அந்த இடத்துல யாரும் ஓடி இருக்க முடியாது, நடக்க முடியாது. காரணம், டாப் ஸ்லிப்லேருந்து கீழே யாரும் தனி மனிதனாக நடந்து விட மாட்டாங்க, டூ வீலர்லேயும் விட மாட்டாங்க. அது ரிசர்வ் ஃபாரஸ்ட், அதுக்குள்ளே யாரும் அந்த மாதிரி ஓட முடியாது. நாங்கள் ஏதோ தெரியாதனமாக ஓடி முடிச்சிட்டோம். ஆனாலும் அது ஒரு பெரிய விலங்குகள் நல்ல வேலையாக எந்த விலங்கும் எங்களை தாக்க வரல. 152வது மாரத்தான் போன வாரம் தான் முடித்தேன். வர ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து யூஎஸ் போகிறோம். ஒரு 5-6 நிகழ்ச்சிகள் போகிறதே 5-6 நாள் தான். வேர்ல்டு பேங்க்கில் லோன் வாங்குறது, ஹார்வர்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் பேசுகிறது, இந்த மாதிரி இந்த ஃபெட்னா அமைப்பில் ஒரு மீட்டிங்கில் பேசுறது, இந்த மாதிரி ஒரு 5-6 நிகழ்ச்சிக்கு போகிறேன். இந்த 5-6 நிகழ்ச்சியிலையும் இன்னொரு நிகழ்ச்சியாக வச்சுக்கினேன். 6ஆம் தேதி ஜூலை 6 நியூயார்க்கில் பீச் மாரத்தான் ஒரு மாரத்தான் ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். இங்கேயே இப்போ பண்ணிட்டேன். அங்கே போகும்போது யூஎஸ்லேயும் ஒரு மாரத்தான் ஓடணும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இதை டெய்லி அன்றாடமாக பல் துலக்கிறது எப்படி டெய்லி பழக்கமோ, காலையில் எழுந்த உடனே முகம் கழுவுறது எப்படியோ, காலையில் எழுந்த உடனே நம்ம சட்டை போடணும், ஷூ போடணும், இதெல்லாம் டெய்லி நம்ம பண்ணுற விஷயங்கள். அது மாதிரி காலையில் எழுந்தால் ஒரு 10 கிலோமீட்டர் ஓடினா மட்டும்தான் எனக்கு அன்னைக்கான ஒரு நாள் நல்ல தொடக்கமாக இருக்கும். அதனால எனக்கு இப்போ சொன்னார் சார், சொன்னார் ஒரு 65 வயசுனார்.
65 வயசுலேயும் நான் ஃபீல் பண்ணுறது, என்னை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான உடல் சோர்வு இல்லை, வேலை செய்கிறதுல எந்த சுணக்கமும் இல்லை. இது ஒரு 15 மணி நேரம் கூட தொடர்ச்சியாக என்னால் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்க முடியுது, எந்த பாதிப்பும் இல்லை. அதுக்கு காரணம் காலையில் இந்த பேட்டரியை சார்ஜ் பண்ணுற மாதிரி ஒரு 10 கிலோமீட்டர் ஓடி முடிக்கிறதுங்கிறது மட்டும்தான். அந்த வகையில் இன்றைக்கி இந்த யோகாவில் நீங்கள் பங்கெடுத்துருக்கிற நீங்கள், நான் இந்த நிகழ்ச்சிக்கு வர்றது, யோக திருவிழா நிகழ்ச்சிக்கு வர்றதுங்கிறது பெரிய சந்தோஷமாக ஒன்று. நான் மேயராக இருந்தப்போ, சென்னை மேயராக இருந்தப்போ உங்களுக்கு தெரியும், முத முதல்ல சென்னையில் பள்ளிகளில் வந்து yoga கிளாஸை இந்தியாவிலேயே முத முதல்ல ஆரம்பித்தது நம்ம தான். நான் தான் போய் அந்த ஒரு இது டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி ஷெனாய் நகரில் ஒரு ஸ்கூலில் தொடங்கி தமிழ்நாடு சென்னையில் இருக்கிற எல்லா ஸ்கூல்லையும் yoga கிளாஸ் ஆரம்பித்தோம். அப்போ வந்து ஆழியாறில் இருக்கிற ஒரு மையத்திலிருந்து மாநகராட்சி ஆசிரியர்கள் ஒரு 100 பேர் அனுப்பி அங்கேருந்து பயிற்சி பெற வர செய்து அங்கே அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தோம். அந்த மாதிரி அந்த மாநகராட்சியில் இப்போ yoga வந்து இப்போ நிறுத்திட்டாங்க. கடந்த ஆட்சி காலத்தில் அது நிறுத்தப்பட்டு விட்டது. ஆனாலும் சென்னையில் இருக்கிற ஒட்டுமொத்தமாக அந்த 300க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் அந்த yoga பயிற்சி என்பது அப்பொழுது வழங்கப்பட்டது. அதே மாதிரி இந்த ஓட்டுநர்கள், லாரி, கார்பரேஷன் லாரி ஓட்டுறவங்க அப்பப்போ நிறைய ஆக்சிடென்ட் நடந்தது. அப்போ நினச்சோம் இவங்களுக்கு யோகாவும் மெடிடேஷனும் பயிற்சி கொடுத்தா இந்த விபத்துகளை குறைக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்தது. அப்போ ஆசன ஆண்டியப்பன் அவரை அழைச்சி ஒரு yoga ப்ராக்டிஸ் பண்ணி அது பண்ணதோட விளைவு அதுக்கப்புறம் விபத்துகள் வந்து பெரும்பகுதியாக குறைய ஆரம்பிச்சிச்சு. அன்னைக்கு மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள், அனைத்து கட்சி மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களையும் போய் ஒரு பூங்கால வச்சு ஆசன ஆண்டியப்பனை வச்சு ஒரு yoga பயிற்சி கொடுத்தோம். மாநகராட்சின்னு சொன்னால் ஒரு பெரிய மக்களோட தொடர்புள்ள ஒரு அலுவலகம். அந்த அலுவலகத்தில் பொதுமக்கள் வரும்போது அவங்கள வந்து அந்த இன்முகத்தோடு வரவேற்கிறது, அவங்களுக்கு தேவைகளை நிறைவேற்றி தரத்துக்குரிய ஒரு பொறுப்புள்ள அதிகாரிகள் இருக்கிற இடம். அவங்க எரிஞ்சு விழுறதோ வர்றவங்களை கோபமாக பேசுறதோ ஒரு மாதிரி சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால என்ன பண்ணேன்னா, ரிப்பன் பில்டிங்கில் இருக்கிற ஒரு 400க்கும் மேற்பட்ட அலுவலர்களுக்கு yoga பயிற்சியை தொடங்கி வச்சேன். அதே மாதிரி இந்த பிரசவம், சுகப்பிரசவம் நடக்கணும், சிசேரியன் குறையணும், சுகப்பிரசவம் நடக்கணும்னா அந்த மகப்பேறு தாய்மார்களுக்கு yoga பயிற்சியை தரணும்னு சொல்லி இந்தியாவிலேயே முதல் முறையாக மாநகராட்சியின் அனைத்து மகப்பேறு மருத்துவமனைகளிலும் அந்த பயிற்சி எடுத்துட்டு வந்தோம். இப்போ அந்த பயிற்சி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற 2286 ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் மகப்பேறுக்காக வருகிற தாய்மார்களுக்கு அந்த yoga பயிற்சியை செய்து தந்து கொண்டிருக்கிறோம். இப்படி யோகாவை எல்லா மட்டங்களிலும், அது மட்டும் இல்லை, சென்னையில் அப்போ வந்து ஒரு 38 பூங்காக்களிலும் yoga மேடைகள் அமைக்கப்பட்டு பார்ட் டைம் yoga ட்ரைனர்ஸை வச்சு எல்லாருக்கும் பப்ளிக் yoga கற்றுக் கொடுத்தோம். சென்னையில் இருக்கிற இந்த நேரு பூங்கா, திருவிக்கா பூங்கா, பனகல் பூங்கா, ஜீவா பூங்கா, நடேசன் பூங்கா, இந்த மாதிரியான மிகப்பெரிய பூங்காக்களில் yoga மேடைகள் அமைத்து இலவசமாக yoga பயிற்சி வழங்கப்பட்டது. இப்படி யோகாவை ஒரு எல்லா மக்களும் பயன்படுத்தி கொள்ளுகிற வகையில் அன்னைக்கு பண்ணோம். அந்த மாதிரி இப்போ அந்த ஒரு மிகப்பெரிய அந்த யோக திருவிழாவில் நானும் இன்னைக்கு கலந்துக்கிறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒன்று. அப்புறம் சார் சொன்னார், பிரகாஷ் சார் போகும்போது ஒரு மரக்கன்று நடணுன்னாரு. எனக்கு பிடித்தமான இன்னொரு பணி அந்த மரம் நடுவது. 2017 சைதாப்பேட்டையில் உங்களுக்கு தெரியும், 2017 ஜூலை 1ஆம் தேதி பசுமை சைதைன்னு ஒரு அமைப்பு ஆரம்பித்து, அப்போ 2016 நான் சைதாப்பேட்டைக்கு எம்எல்ஏ ஆனேன். சைதாப்பேட்டையில் இருக்கிறவங்களோட ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் யாரும் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்கன்னா 2 டோல் ஃப்ரீ நம்பர் அறிவித்தோம். அதை ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்கன்னா அவங்க வீட்டு வாசல் போய் அவங்களுக்கு என்ன, இப்போ கிருஷ்ணகுமார் நண்பர் மோகன் வந்திருக்காங்க, இவங்க 2 பேர் அந்த பணியை செய்பவர்கள். இப்போ அங்கே அவங்க வீட்டுக்கு போய் பிறந்த நாள் கொண்டாடுறவங்க வீட்டுக்கு போய் அவங்க வீட்டு வாசலில் அவங்க பேரில் ஒரு மரம் நடுவோம். அந்த மரத்தில் அந்த ட்ரீ கார்டில் அவங்க பேர் எழுதியிருப்போம். இப்போ பிரகாஷ் பிறந்த நாளுக்காக நடப்பட்டது. அப்போ பிரகாஷ் கையில் காலையிலேயே ஒரு லெட்டர் எழுதி வாங்கிடுவோம். என்ன லெட்டர்னா, என் பிறந்த நாளுக்காக நடப்பட்டிருக்கிற இந்த மரத்தை நான் ஓராண்டு காலம் பராமரிப்பேன்னு அவர் கையிலேருந்து லெட்டர் வாங்கிடுவோம். லெட்டர் வாங்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு அந்த மரத்துக்கு அவர் நல்லா தண்ணி ஊற்றி வளர்த்துருந்தாருன்னா ஒரு வருஷம் கழிச்சு அவருக்கு ஒரு பசுமை காவலர்னு ஒரு விருதும் தொடர்ச்சியாக கொடுத்துருக்குறோம். முதல் மரத்தை 2017 ஜூலை 1ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் வந்து நட்டு தொடங்கி வச்சார். 2000வது மரத்தை நடிகர் விவேக் நட்டு தொடங்கி வச்சார். 2500வது மரத்தை நடிகர் ராஜேஷ் நட்டார். 3000த்திலிருந்து 4000 வரையிலான மரங்கள், ஒரு 1000 மரங்களை கோட்டூர் புறத்திலிருந்து ஆரம்பித்தோம். அதுக்கு director Rajamurugan, director Pandiarajan, justice Jagadeesan 3 பேரும் வந்து தொடங்கி வச்சாங்க. 7000வது மரத்தை நடிகர் ஜெயம் ரவி தொடங்கி வச்சார். 8000த்திலிருந்து 13,000 வரை 5000 பனங்கன்றுகள் இயக்குனர் வெற்றிமாறன் வந்து தொடங்கி வச்சார். அந்த சமயத்துல தான் இந்த கஜா புயல் பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிற தென்னை மரத்தெல்லாம் டெல்டா பகுதிகளில் வீழ்த்திருச்சு. அந்த நேரத்தில் நாங்கள் சைதாப்பேட்டையிலிருந்து ஒரு 50,000 ஹைபிரிட் தென்னங்கன்றுகளை வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டு பட்டுக்கோட்டையில் சூரப்பள்ளம், அதே மாதிரி வேளாங்கண்ணி நம்முடைய இதில் வந்து நெடுவாசல், ஒரு 3 கிராமங்களுக்கு போய் 50,000 மரங்களை பெருமதிப்பிற்குரிய இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களின் மூலம் அந்த பகுதி விவசாயிகளுக்கு தந்தோம். தொடர்ச்சியாக அந்த பணியை பண்ணி இப்போ ஒரு வருடத்திற்கு முன்னால் 1,01,000வது மரத்தை சைதாப்பேட்டையில் மாண்புமிகு உதயநிதி வந்து நட்டார். இப்ப 1,13,000 மரங்கள் சைதாப்பேட்டையிலும் அந்த 50,000 மரங்கள் கஜா புயலினால் டெல்டா பகுதிகளுக்கும் தரப்பட்டு வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதுல ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, நட்ட மரங்கள் எல்லாம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. காரணம், அவரவருடைய பெயர்களில் நடப்பட்டதால் அவர்கள் அதை பராமரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கே நீங்க யாராவது சைதாப்பேட்டைக்குள்ள போனீங்கன்னா, அதாவது ஒரு நாட்டு மரங்கள், வேப்ப மரம், புங்க மரம், பூவரச மரம், அத்தி மரம், நாவல் மரம், இந்த மாதிரியான மரங்கள் ஒவ்வொரு தெருவிலையும் ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் மரங்கள் இருக்கிறது என்பதை உங்களால் உணர முடியும். அந்த அளவுக்கு இந்த பசுமை சைதை இன்றைக்கும் மிக பெரிய அளவில் அங்கே செயலாற்றி கொண்டிருக்கிறது. எனவே இந்த அரங்கத்திற்குள் வரும்போது, இந்த அமைப்புக்குள் நுழையும் போது, இந்த மாதிரியான ஒரு பசுமையை பார்க்கும்போது உண்மையிலேயே இவ்வளோ நாள் இந்த மணப்பாக்கத்துக்குள்ள இந்த அமைப்புக்குள்ள ஹார்ட்ஃபுல்னெஸ் இந்த நடத்துகிற இந்த நிகழ்ச்சிகளுக்கு நாம் வர முடியாமல் எப்படி வரல, எப்படி வராமல் தவிர்த்துட்டோங்கிறதே தெரியல. அந்த அளவுக்கு மன வருத்தத்தோடு வந்தேன். நண்பர் ஸ்ரீதர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயம் பெருமதிப்பிற்குரிய பிரகாஷ் சார் இன்னொன்று கூட சொன்னார், மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு இந்த பயிற்சி கொடுத்தா நல்லா இருக்குன்னாரு. டெஃபினட்டாக வேணும் தான். என்னென்னா மருத்துவக் கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரை இன்னைக்கு தமிழ்நாட்டின் மருத்துவக் கல்வி என்பது மிகப்பெரிய அளவில் எல்லோராலும் புகழப்பட்டு வருகிற ஒன்று. தமிழ்நாட்டின் மருத்துவர்களுடைய சேவை இன்றைக்கு எல்லோராலும் பாராட்டப்படுகிற ஒன்றும். அதே நேரத்தில் அவர்கள் மன அழுத்தம் இல்லாமல், எந்த விதமான மன உளைச்சலும் இல்லாமல் அவர்கள் பணியில் தொடர்வது அல்லது படிப்பது என்பது அவர்களுக்கு பெரிய அளவில் உபயோகரமாக இருக்கும். அதனால்தான் கடந்த 6 மாதங்களுக்கு முன்னால் மனம் என்கின்ற ஒரு அமைப்பை தொடங்கியிருக்கிறோம். மனம் என்பது மனநல நல்லாதரவு மன்றம். அந்த மனநல நல்லாதரவு மன்றம் என்கின்ற அந்த சுருக்கம் மனம் என்கின்ற பெயரில் ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியிலும் தொடங்கியிருக்கிறோம். அந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் அந்த பயிற்சியினை பெற்றதற்கு பிறகு அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பொறியியல் கல்லூரிகளுக்கும் சென்று இந்த மன அழுத்தத்தை குறைக்கிற போக்குகிற வகையிலான இந்த மாதிரியான meditation, yoga போன்ற பயிற்சிகளை அளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நம்முடைய இந்த ஹார்ட்ஃபுல்னெஸ் அமைப்பின் சார்பில் சார் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ கோட் ஆஃப் கான்டாக்ட் இன்னைக்கு நான் எந்த உத்தரவாதத்தையும் இங்கே சொல்ல முடியாது. இன்னும் 2 நாளைக்கு தேர்தல் நடத்திய விதிமுறைகள் அமலில் இருக்கிறது. இது முடிந்தவுடன் 6, 7ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் பிரகாஷ் சாரை சந்திப்போம். நல்ல பதிலை கூறுவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.